வணக்கம் என் ரத்த உறவுகளே, தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். தவெக தற்போது நிலை பலரின் நகையாடலுக்கு ஆளாக்கப்பட்டவர் திரு விஜய் அவர்கள். இந்த நேரத்தில் ஒரு உதவி செய்வதாக பிரபகண்டா பண்ணிக்கொள்ளும் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், இவரே பணம் கொடுத்து ஆள் செட் பண்ணி அவருடைய மீட்டிங்ல வந்து தவெக கொடி பறக்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று காமிச்சார். பல விஷயங்கள் அவர் செய்வார், அது அவருடைய அரசியல் விளையாட்டு. அதில் நாம் செல்லக்கூடிய தகுதியோ கருத்தோ கருத்து மட்டும் கூறலாம், அவ்வளவுதான். தவெக அதிமுக கூட்டணி என்று ஒரு பேச்சு மிக பிரபலமாக அடைபடுகிறது. ஆனால் அது சாத்தியமா? ஒருவேளை சாத்தியமாகலாம். சாத்தியமான ஆகிறதும் சாத்தியம் ஆகாததும் அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து. உண்மையில் ஒருவேளை அதிமுகவுடன் தவெக திரு விஜய் அவர்கள் கூட்டணி சேர்ந்தால் என்ன செய்ய வேண்டும் திரு விஜய் அவர்கள்? திரு விஜய் அவர்கள் நினைவு கொள்ள வேண்டியது என்னவென்றால், திருமதி சசிகலாவுக்கு என்ன நேர்ந்தது எடப்பாடி கே பழனிசாமியால் என்பதை ஒரு நிமிடம் அவர் யோசிக்க வேண்டும். அடுத்தது திரு விஜய் அவர்கள் தனது அக்கா என்று கூறிக்கொள்ளும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு எம்பி சீட்டு தருகிறேன் என்று சொல்லி என்ன செய்தார்? ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தார். அதில் தேதி போடாத பேப்பர் என்று பலர் சொல்லியதாக ஒரு கருத்து. திரு விஜய் அவர்களே ஆராய வேண்டும். அந்த பேப்பரில் தேதி போடாமலே எழுதி கொடுத்தவர் என்று பலர் சொல்லி கேள்வி, நம்முடைய கருத்து அல்ல. திரு விஜய் இதை ஆராய வேண்டும். உண்மையில் அதிமுகவுடன் தவெக இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு கூட்டணி சேர்ந்தால் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள் இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் ஐயம் இல்லை. இரண்டு தொகுதிகளை வந்து எடப்பாடி பழனிசாமியை மாற்றுக் கட்சிக்கு விட்டுக் கொடுப்பார் என்பதும் பலரின் பலவிதமான கருத்துக்கள் உலா வருகிறது. திரு விஜய் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் சேரவில்லை என்றால் அப்பொழுதும் அதிமுக ஆட்சி என்று சொல்வதை விட என்டிஏ ஆட்சி தமிழகத்தில் பிடிப்பது சாத்தியம், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார், மந்திரி சபையில் அந்த மாதிரி இருக்குமா என்பது ஒரு பெரிய கேள்வி. திரு விஜய் அவர்கள் நாளை உண்மையில் அவருடன் கூட்டணி சேர்ந்தால் ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க இல்லைங்களா, அந்த அக்ரிமெண்ட்ல வந்து திரு அமித்ஷா அவர்களையோ மோடி அவர்களையோ சாட்சி கையெழுத்து வாங்கலாம். என்ன திரு அமித்ஷா மோடி அவங்க எல்லாம் பொய் பேச மாட்டாங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு கொடுக்குறேன், இப்ப நாளைக்கு வந்து திரு விஜய் அவர்கள் வந்து மத்திய அமைச்சராக சேரணும்னு ஆசைப்பட்டா கூட சேரலாம். அவங்க வந்து இன்னைக்கு கொடுக்குறேன் நாளைக்கு கொடுக்குறேன்னா ஏமாத்த மாட்டாங்க. அதே மாதிரி திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாருன்னா அவரும் உனக்கு நான் உனக்கு அந்த எம்பி பதவி நான் உனக்கு கொடுக்குறேன், ஏதோ ஒரு சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னா ஏமாத்த மாட்டாங்க. அந்த கருத்திலே நிற்பாங்க. பட் அரசியல்ல அவங்களுக்கு வெவ்வேறு குணம் இருக்கலாம். அந்த கொடுக்கிற வாக்கை வந்து அரசியலுக்குள்ள கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து மீற மாட்டாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரு விஜய் அவர்களுடன் நாளை கூட்டணி சேர்ந்தால் அவர் கவனிக்க வேண்டியது அந்த அக்ரிமெண்ட் பேப்பர்ல யார் யார் சாட்சி கையெழுத்து வாங்கணுமோ அதை கண்டிப்பா வாங்கிக்கணும். அப்படி வாங்கவில்லை என்றால் திருமதி சசிகலாவுக்கு ஏற்பட்ட நிலையோ திருமதி பிரேமலதாவுக்கு ஏற்பட்ட நிலையோ திரு விஜய் அவர்களுக்கு கட்டாயம் வரும் என்று பொதுமக்கள் பலர் பேசுகிறார்கள். அது நம்முடைய கருத்தல்ல. விஜயும் ஒரு பெரிய அறிவாளி, எடப்பாடி பழனிசாமியோ பெரிய பெரிய ஒரு அறிவாளி. இருவரும் ஒன்று சேர்வது, அக்ரிமெண்ட் போடுவது அவரவர்களுடைய கட்சியின் நிலை. அடுத்த ஒரு பதிவில் நாம் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.